ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். பௌர்ணமி நாளில் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, வாங்க பார்க்கலாம். பௌர்ணமி நாள் மிக அற்புதமான நாள், ஆன்மீக நாள் அது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சந்திர பகவான் முழுமையாக காட்சி கொடுக்கும் நாள். சந்திரனோட கதிர் நம் பூமி மேல் படும் நாள். அது சக்தி வாய்ந்த நாளாக மாறுது. அதனால் நம் ஆன்மீகம் வழியாக வழிபடுவது ரொம்ப நல்லது. அந்த நாளில் இறைவன் வழிபாடு ரொம்ப முக்கியம். அந்த நாளில் குலதெய்வ வழிபாடு அவசியம். அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு நம்ம சென்று வர வேண்டும், விளக்கேற்றி வர வேண்டும், சிவன் ஆலயத்துக்கும் செல்ல வேண்டும். மிக முக்கியமானது சித்தர் கோவிலில் இருந்தால் நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்துக்கு ஒரு படி அது. சித்தர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, விளக்கேற்றி கூட வாங்க, ரொம்ப நல்லது. நம் வீட்டில் என்ன செய்யலாம்? விளக்கு ஏற்ற வேண்டும் மாலை 6 மணிக்கு மேல் முக்கியம். வீட்டில் உள்ள பொருட்களை வாங்கலாம், வீடு வாங்கலாம், மண் வாங்கலாம், துணிமணி வாங்கலாம், நகைகள் வாங்கலாம். கடன் பிரச்சனை தீரணும் என்றால் உங்கள் கொடுக்க வேண்டிய கடனை பௌர்ணமி அன்று கொடுங்கள். அடுத்து பௌர்ணமிக்கு நீங்கள் கடன் வாங்க மாட்டீங்க. அன்னதானம் செய்யும் சிறந்த நாள். கல்வி தானம் செய்யுங்க. கல்வி தானம்னா ஒரு புத்தகம், ஒரு பென்சில், பேனா இது போன்ற இல்லாதவர்களுக்கு வாங்கி கொடுங்க. அது ரொம்ப நல்லது. கல்வி தானம், அன்னதானம் தானம் செய்வது பௌர்ணமிக்கு சிறந்த நாள் அது. இது போன்ற நன்றாக நல்ல நாளில் நல்லது செய்தால் உங்கள் வாழ்க்கையில் அது இரண்டாக வரும். என்ன செய்யக்கூடாது அது வாங்க பார்க்கலாம். பௌர்ணமி அன்று செய்யக்கூடாத விஷயம் என்ன? முடி வெட்டக்கூடாது, நகை வெட்டக்கூடாது, மொட்டை அடிக்கக்கூடாது பௌர்ணமி அன்று. அசைவம் செய்யக்கூடாது, சாப்பிடவும் கூடாது. பூஜை அறையை நம்ம மூடி வைக்கணும் கூடாது. பூஜை அறையை திறந்தே வைக்கணும், முழு நாளும் திறந்து வைக்கணும் பௌர்ணமி அன்று. சாப விடக்கூடாது, கோவப்படக்கூடாது, அடுத்தவங்க மனசை புண்படுத்தாம பேசக்கூடாது பௌர்ணமி அன்று. தவிர்த்துருங்க அதை. 6 மணிக்கு மேலே தானம் செய்யக்கூடாது. வீட்டிலேருந்து எந்த பொருளும் நம்ம யாருக்குமே எதுவுமே கொடுக்கக்கூடாது 6 மணிக்கு மேலே. நவதானங்கள், அரிசி, பருப்பு, உப்பு இது போன்ற விஷயங்கள் நம்ம கொடுக்கக்கூடாது 6 மணிக்கு மேலே. வியாபாரம் செய்ய வேண்டும். வியாபாரிகள் வியாபாரம் செய்ய வேண்டும். அதை மூடி வைக்கக்கூடாது 6 மணிக்கு மேலே. பௌர்ணமிலாம் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்ட்டு நான் சொல்லிட்டேன். நீங்கள் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான விடையை நாங்கள் சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.